Hi guys, welcome to Big Topic. இந்த சர்மிளா ஆண்டிக்கு தளபதி விஜய் அவர்களை பற்றி டெய்லி எது ஒன்று பேசலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மன நோய் மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க எது ஒன்று பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ தளபதி மேலே அவங்க வச்சிருக்கிற ஒரு முட்டாள்தனமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நேற்று நம்ம தளபதி தூய்மை பணியாளர்களை தங்களோட பனையூர் ஆஃபீஸுக்கு வர வச்சு பார்த்துருந்தார்ல, அதை பற்றி ஓட்டு கேட்க போகும்போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாதா, அப்போது பனையூரில் படுத்துக்கிட்டே தானே ஓட்டு கேட்பாரா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்கு. அதாவது இந்த கொஷினுக்கு பார்த்தோம்னா இந்த சர்மிளா ஆண்டிக்கு ஆன்சர் தெரியும், ஆனாலும் பார்த்தோம்னா இது ஒன்று பேசணும்ல, அந்த 200 ரூபாய் கூவி ஆகணும்ல, அதுக்காக தான். அதாவது ஓட்டு கேட்ட போ அப்படிங்கிறது அரசாங்கமே பார்த்தோம்னா எல்லா கட்சிகளுக்கும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பர்மிஷன் கொடுத்துருவாங்க, ஒரு டைம் கொடுத்துருவாங்க, ஒரு இடத்தையும் ஒதுக்கிடுவாங்க, அங்கே போய் இதெல்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அது கவர்மெண்ட்டே ப்ராப்பராக பர்மிஷன் கொடுத்து பண்ணுறது. பாதுகாப்பும் பார்த்தோம்னா போலீஸ் அனுப்பி வச்சுருவாங்க, பிரச்சனை கிடையாது. அரசாங்க அடிப்படையில் பார்த்தோம்னா நம்ம பண்ணுறது. அதனால் அந்த அளவில் பார்த்தோம்னா பெரிய மக்கள் பிரச்சனையும் பார்த்தோம்னா அதில் வராது. ஏன்னா மக்களே பார்த்தோம்னா வந்து கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிரச்சாரமே நடக்கிறது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த பிரச்சாரத்துக்கும் இந்த போராட்டத்துக்கும் இந்த வித்தியாசம் தெரிலன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இவங்க கிட்டத்தட்ட 11 நாட்களாக ரோட்டில் போராடிட்டு இருக்காங்க இல்லையா? ரோட்டில் பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து பப்ளிக் இஷ்யூனால வந்து நீங்கள் கலைஞ்சு போங்க, இங்கே பண்ணக்கூடாது போராட்டம், வேறு பக்கம் பண்ணுங்கள், இல்லைனா கைது பண்ணுவோம் அப்படின்னு போலீஸும் திமுகவும் பார்த்தோம்னா பல பேச்சுவார்த்தைகள் நடத்தியாச்சு, பல விஷயங்கள் பேசியாச்சு. ஆனால் அவங்க பார்த்தோம்னா அந்த மலையில் கூட அங்கேயே தான் போராடிட்டு இருக்காங்க அந்த ரோட்டில். எப்போவாது இப்போ இவங்களால ஒரு பப்ளிக் இஷ்யூ சின்னதாக ஆச்சு அப்படின்னா இந்த போராட்டத்தை பார்த்தோம்னா நம்ம வந்து கடுமையான முறையில் கலைச்சிடலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க திமுக அரசாங்கமும் கவர்மெண்ட்டும். சரியா? அப்படி இருக்கிறப்போ நான் தளபதி விஜய் அவர்கள் அந்த ரோட்டில் நடக்கிற போராட்டத்துக்கு நேரில் போய் நின்னார் அப்படின்னா டெஃபினட்டாக பப்ளிக் இஷ்யூ வரும், கூட்ட நெரிசல் வரும், டிராஃபிக் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்போ இதையே ஒரு காரணமாக வச்சு இந்த போராட்ட குழுவை கலைஞ்சு போக சொல்லி பார்த்தோம்னா கடுமையாக நடத்துவாங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா தளபதி அங்கே போனார் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு க்ரௌட் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ பப்ளிக் இஷ்யூ ஆயிடுச்சு, நீங்கள் இங்கே போராட்டம் பண்ணதுனால தான் இத்தனை பேர் வர்றாங்க போகிறாங்க, பப்ளிக் இஷ்யூ ஆகுது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களே பார்த்தோன்னா அந்த போராட்டக்குழு கலக்கிறதுக்கு ஒரு வசதியாக போயிடும் தளபதியெல்லாம் அங்கே போனார் அப்படின்னா. ஸோ இந்த பிரச்சனைக்காக தான் பார்த்தோம்னா அதனால தான் போராட்ட குழுவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தளபதி இங்கே வரேன்னு சொன்னோன்னே இல்லை சார் நாங்களே அங்கே வந்து பார்க்குறோம் அப்படின்னு இவங்களாம் கிளம்பி போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிற மக்களோட பாதிப்பையும் பார்த்தோம்னா யோசிக்கணும். அந்த யோசனைலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டியெல்லாம் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்ருக்காது. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கடைசி வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும் அப்படின்றத ஆணித்தனமாக சொல்லி அமைச்சிருக்காரு. சட்ட ரீதியாகவோ மற்ற எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்க அப்படின்றதையும் தளபதி சொல்லிட்டார். இதை விட அந்த போராட்ட குழுக்கு வேறு என்ன வேணும், கடைசி வரைக்கும் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் பார்த்தோன்னா தளபதி கொடுத்து அனுப்பியிருக்கிற ஒரு நம்பிக்கை. அது அவங்களுக்கும் தளபதிக்கும் ஓகே ஆயிடுச்சு. சுற்றி இருக்கிற இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த போராட்ட குழு போய் எட்டியாவது பார்த்துருப்பாங்களான்னா இல்லை. இவங்க போனால் ஒரு ஆள் கூட சீண்ட மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் இவங்களே போகிறது கிடையாது. ஆனால் அவ்வளோ பேர் க்ரௌடை வச்சிருக்கிற ஒரு நபர் போனார் அப்படின்னா க்ரௌடு வரும்னு தெரிஞ்சும் பார்த்தோன்னா இவரையே போகல அப்படின்னு கேட்குற இவங்ககிட்ட நம்ம இதுக்கு மேலே பெரிய அளவில் எதுவும் பேசுறதுக்கு இல்லை.
இப்போ இந்த சர்மிளா ஆண்டி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கணும், நீங்கள் ஏன் ஒரு டைம் கூட இவங்களை வந்து பார்க்கல? சரி, அவராவது பணியர் கூப்பிட்டு பார்த்தாரு, நீங்கள் ஏன் பார்த்தோன்னா ஒரு ஆஃபீஸ் தலைமைச் செயலகத்தை கூட கூப்பிட்டு இவங்களை பார்க்கல அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கலாம். சரி, திமுக சேகர் பாபு இவங்க எல்லாரும் பார்த்தோம்னா இத்தனை முறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா தூய்மை பணியாளர்கள் கூட, ஆனால் எந்த ஒரு ஸ்ட்ராங்கான முடிவும் எடுத்து அவங்க கோரிக்கையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே, ஏன் சொல்லலை? இத்தனை தடவை பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா, அது என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வியாவது கேட்டிருக்கணும். சரி, அதைத்தான் கேட்கல விடுங்க. தூய்மை பணியாளர்களுக்கு பார்த்தோம்னா நிரந்தர பணி ஓய்வூதியம் அப்படிங்கிறது நாங்கள் அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்களே திமுக 2021 தேர்தலில். அதை வந்து சேகர் பாபு கொஞ்சம் கூட பார்த்தோம்னா கூச்சமே இல்லாமல் நாங்கள் அப்படி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல அப்படின்னு பொய் சொன்னார்ல. அப்போவாது பார்த்தோம்னா இந்த வாயை திறந்து பேச்சான்னா அதுவும் கிடையாது. ஸோ இதெல்லாம் எதுவுமே பேசாமல் தப்பு யார் பண்ணுறாங்க, யாருனால இந்த போராட்டம் நடக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நோக்கி ஒரு கேள்வி கூட எழுப்பாத இந்த சர்மிளா ஆண்டி சம்மந்தமே இல்லாமல் விஜய் அவர்களை கூப்பிட்டு பேசுகிறதெல்லாம் பார்த்தோன்னா எதுக்கு பேசிகிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த 200 ரூபாய் செய்கிற வேலை, அந்த 200 ரூபாய்க்கு டெய்லியும் பார்த்தோன்னா ஒவ்வொரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லிருங்க கைஸ். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.